Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல இளமதியோட வீட்ல வந்து பாத்தீங்கன்னா, டேப் சரியில்லாம அந்த டேப்ல தண்ணி வந்துகிட்டே இருக்கு. இதனால தண்ணி ரொம்பவுமே வேஸ்ட் ஆகுது. பிளம்பரோட நம்பர குடுத்து வந்து பாத்தீங்கன்னா, இளமதி கிட்ட அவங்க அம்மா பேச சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனா எப்ப ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸின்னே வந்துகிட்டு இருக்கிறதுனால, இளமதியும் மறந்து விட்டுர்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அம்மா வந்து சொன்னதுக்கு அப்புறம், இளமதி மறுபடியும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா, பரமனோட நம்பர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ இளமதி ஃபோன் பண்ண போறாங்க. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா, இங்க கலா அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பரமனுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப நம்ம பரமன் வந்து கலாமாவோட ஃபோன தான் ஃபர்ஸ்ட் அட்டெண்ட் பண்றாப்ல. அப்ப கலாமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த எஸ்ஐ ரிஷி வந்து நம்ம வேல தூக்கிட்டான். அவன எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா, பரமனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு அந்த ரிஷி மேல. நம்மாலயே தூக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ரிஷிய தேடி தான் நம்ம பரமன் அவங்களோட குரூப் எல்லாம் கிளம்பிடுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இளமதி ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? கடைசியா எப்படியோ இளமதியோட ஃபோனையும் பரமன் அட்டெண்ட் பண்ணிடுறாப்ல. அப்ப வந்து உனக்கு எத்தன தடவ தான் ஃபோன் பண்றது? வீட்ல பைப்ல தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கு. வந்து சரி பண்ணி குடுத்துட்டு போ அப்படின்னு இளமதி சொல்ல, ஆமா நீ யாரு? அப்படின்னு பரமன் கேட்க, பரமன் தன்னோட இளமதி தன்னோட பேர சொன்ன உடனே, நீதானா? எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு வரேன்டி வரேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்ல. இங்க இளமதியோட அந்த துணிக்கடைய தான் காமிக்கிறாங்க. அங்க நம்ம ரிஷியும் ரிஷியோட அம்மாவும் போறாங்க. அங்க போயிட்டு சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பரமனும் ரிஷியை தேடி தானே போறாப்ல. இப்ப துணிக்கடையில வந்து எஸ்ஐய பாத்துறாப்ல. ரிஷிய பார்த்துட்டு எஸ்ஐய தூக்கலாம் அப்படின்னு போறப்ப நம்ம பரமனுக்கு ஒரு ஃபோன் வருது. அதுல என்ன வருது அப்படின்னா, வேலுவை வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ்ஐ ரிஷி வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் அழைச்சிக்கிட்டு போகல, அவன் வீட்லயே அடைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் யாரும் வீட்டுல இல்லாதப்பயே நம்ம போய் தூக்கிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் ரிஷியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பரமனும் இன்னொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எப்படியோ பூட்டை உடைச்சு உள்ளார போயிடுறாங்க. அதே டைம்ல 2 பேரு யாராச்சும் வராங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, ரிஷியோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த டைம்ல பரமனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, நீ அவங்க கையில இருக்கிற பேக்கை புடுங்கிக்கிட்டு ஓடிடு, அதுக்குள்ள நான் வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாப்ல. அதே மாதிரி பேக்கை புடுங்கிக்கிட்டு துணியை மூஞ்சில கட்டிக்கிட்டு ஓடும் பொழுது ஆப்போசிட்ல இளமதி வந்து பேக்கை புடிச்சிடுறாங்க. ஸோ ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு பேக்கை அங்கேயே விட்டுட்டு கிளம்பிடுறாப்ல. அதுக்குள்ள போயிட்டு நம்ம பரமன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலுவை காப்பாத்திடுறாப்ல. காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வர்றதுக்குள்ள இங்க ரிஷியோட அம்மாவும் அப்பாவும் நம்ம இளமதியையும் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. பரமன் வெளியே வர முடியாம அப்படியே மொட்டை மாடியிலேயே காத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.